ஹாய், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா, இன்னைக்கு வந்து கறி, கோழிக்கறி, இது சாதம், இது ரசம். எப்படின்னு பார்ப்போம். இந்த தட்டு ஏன் பெருசாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இது நான் கறி மட்டன் அன்னைக்கு எடுக்கிற மட்டன் தான். அன்னைக்கு தான் இந்த தட்டை யூஸ் பண்ணுவேன், பெரிய தட்டு. சாப்பாடு நல்லா அப்போ தான் சீரணிக்கும் சாப்பாடு. இது ரசம். ரசம் மணக்குது. ரசம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், ஏன்னா மணமாவும் இருக்கு. அப்புறம் கொஞ்சம் கறி. கறியும் கொஞ்சம் நல்லா மணமாவும் இருக்கு. கொஞ்சம் டேஸ்ட் பார்ப்போமா? சூடாக இருக்கு சாப்பாடு. சிக்கன் நல்லாவே இருக்கு, கொஞ்சம் காரமாக இருக்கு, நல்லாவே இருக்கு. வாங்க, நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்னென்னு ஸ்பெஷல் கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.